MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு ராமசுப்ரமணியம் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், சமீபத்துல கேரள மாநிலத்துல ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. பல மக்கள் வீடுகளை இழந்திருக்கிறாங்க, நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் அங்க போயிட்டு அந்த மக்களை எல்லாம் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு அந்த இடங்களை எல்லாம் பார்வையிட்டு இருக்காங்க. சீமான் கேக்குறாரு, ஏன் தூத்துக்குடிக்கு நீங்க வரல, கேரளாவுக்கு மட்டும் வழி தெரியுதா அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க இந்த கருத்து அந்த நேரத்துல?
சார், சீமானுடைய பேச்செல்லாம் விட்டுருங்க சார். அவருடைய அர்த்தமற்ற பேச்சு. ராகுல் காந்தி அங்க அந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றி பெற்றவர். அவர் அந்த இடத்தினுடைய எம்பியா இருந்தார், முன்னாடி இருந்தவர். இப்ப சமீபத்தில் தேர்தலையும் இப்ப ரிசைன் பண்ணியிருக்காரு ஒழிய மாபெரும் வெற்றி பெற்றவர். இப்ப இவங்க போய் அவங்களுடைய சகோதரி போய் அங்க நிற்க போறாங்க. அந்த மக்கள் உண்மையான துயரத்துல இருக்கும்போது ஏன் நீ இங்க வரல அங்க வரலன்னு கேட்டு உட்காந்துருந்தாருன்னா, சீமான் வந்து ஒரு ஒரு அவருடைய பேச்செல்லாம் நீங்க ஒன்றும் பெருசா எடுத்துக்கவே வேண்டாம் சார். அவர் மேடையில ஏதோ ஒண்ணு பேசுவார், அவர் பாட ஒன்று சிரிச்சுட்டு இருப்பார். அதனுடைய பொருள் புரிந்ததாக பல நேரத்துல இருக்கவே இருக்காது. ஏதோ அவர் வந்து ஒரு இளைஞர்களை ஈர்க்கின்ற வகையில ஏதோ பேசுறாருங்கிறதாக ஏதோ போயிட்டு இருக்காங்க. அந்த 7-8% மேல தாண்டவே தாண்டாது. அவருக்கு வெற்றி, ஆட்சி இதெல்லாம் அவருக்கு கிட்டாத ஒரு சமாச்சாரம். இதெல்லாம் இனிமேல் ஃபிசில் அவுட் ஆயிடும் கொஞ்சம் கொஞ்சமா பாருங்களேன். இதெல்லாம் எத்தனை நாளைக்கு இதே மாதிரியே பேசிட்டு இருப்பார். எல்லாத்துக்கும் அவர் he is playing negative politics. Negative, எது கண்டாலும் negative negative negative. I think அவன் அவன் ரொம்ப அயோக்கியன், இவன் கெடுதல், இந்த பார்ட்டி கெடுதல், அந்த பார்ட்டி கெடுதல், இதே மாதிரி பேசின்னு உட்காந்துருந்தே இருந்தாருன்னா ஒரு காலத்துல வெகு வெகு விரைவில் he is going to be I mean put in the corner அப்படிங்கிறத நான் நம்புறேன். அதனால அவர் பேசுறது இதெல்லாம் அர்த்தமே கிடையாது. எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருக்காங்க இந்த வயநாடுல. அங்க வந்து ஒரு எம்பியா இருந்தவர் அங்க போய் என்ன தேவையா இருக்கோ அந்த எம்பிக்கு அந்த ஃபண்ட் எல்லாம் இருக்கு, எவ்வளவு தேவையா இருக்கோ அதெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு அவருக்கு அது உதவியாக இருக்கும். அல்ல அவனோட சகோதரி வந்தா எவ்வளவு உதவி உடனே செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவங்க கட்சி மிகப்பெரிய கட்சி, அது எவ்வளவு உதவி செய்யலாம் அப்படிமா. நீங்க தூத்துக்குடி ஏன் வரல, ஏன் இங்க சென்னையில பிரச்சனை வந்த போது வரல, இப்படி கேட்ட உட்காந்துருந்தா அவர் I think ஒரு சீரியஸ் பாலிடிக்ஸ் அவர் பண்றதாவே எனக்கு தெரியல சார்.
இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, பிரதமர் மோடி வரல வயநாட்டுக்கு. அந்த விஷயத்த
அவர் வரமாட்டார் சார். அவர் எங்க இங்க தமிழ்நாட்டு வந்தாரா? நான் கேட்கிறேன், தூத்துக்குடிக்கு வந்தாரா, சென்னைக்கு வந்தாரா? அதெல்லாம் வரமாட்டார். அவருக்கு எலெக்ஷனுக்காக 8 தடவை வந்தார்.
8 தடவை இங்க காவடி எடுத்துட்டு டெல்லியில இருந்து இங்க வந்து நின்றுட்டு போனார். கடைசியில அவர் கிடைச்சது பெரிய பூஜ்ஜியம் தான் கிடைச்சது. அவரெல்லாம் அரசியல் பண்ணி கொண்டிருக்கின்றார். அதுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் வந்து தகுந்த பதில் கொடுத்துட்டாங்க. அதுதான் சார். அதனால அவரை விட்டுடுங்க நீங்க. அவர் வந்து எலெக்ஷனுக்காகவே வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர் அவர். அதனால நீங்க மோடியையும் மற்றவங்களையும் கம்பேர் பண்ண, ராகுல் காந்தியும் கம்பேர் பண்ணாதீங்க. உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக மக்களுக்கு எதாவது கஷ்டம் அப்படின்னு ஏன் இவன் மணிப்பூருக்கு போனாரா அவரு? இவர் போய் சொல்லுங்களேன் பாப்போம். ராகுல் காந்தி போனாரா இல்லையா சார்? மோடி போனாராங்க? போக மாட்டாரு. அவருக்கு ஏதாவது ஓட்டு வேணும்னா ஏதாவது அங்கே போய் நின்று ஏதோ பேசிட்டு வருவார். அவரு 400 400 இது மாதிரி ஏதாவது பேசிட்டு இருப்பார். அவர் அவருடைய அந்த இது செல்வாக்கெல்லாம் சரிஞ்சு போயிடுச்சு சார் மிகப்பெரிய அளவிற்கு. Don't talk about Mister Modi at all. அவருடைய செல்வாக்கின் போய் மிகப்பெரிய அளவிற்கு சரிந்து போய்விட்டது. அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது
இல்ல அத பத்தி சீமான் அத குறிப்பிட்டு கேட்க மாட்றாரு. ஆனா ராகுல் காந்திய எதிர்க்கிறாரு. இத ஒரு இதா
சார். நான் தான் சொன்னேனே சார், அவருக்கு அந்த அந்த மேடையில ஏதோ ஒன்று பேசணும், அது ஒன்றும் சீரியஸான பேச்செல்லாம் இருக்காது அவர்கிட்ட. எதை கண்டாலும் நெகட்டிவ் பேச்சு. இதெல்லாம் எவ்வளவு நாள் ஓடும் சார் இது? இதே மாதிரி நெகட்டிவ் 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 பேச்சாவே இருந்து இவர் எதுக்காக ஒரு சொல்யூஷன் இருக்கா அவர்கிட்ட? ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் இருக்கா? அது அவன் தெரியல, இவன் தெரியல, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்றது என்ன சொல்யூஷன்னா ஏதோ ஒரு சொல்யூஷனும் இல்லாம ஒரு அரசியல் என்னவோ நடத்திட்டு இருக்கார். அவருக்கு ஏதோ சில இளைஞர்கள் அவர் பின்னாடி போய் நின்று ஓட்டு போட்டுருங்க. அந்த இப்ப அந்த கட்சியிலே கூட நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றதாக செய்திகள் வருகின்றன. எவ்வளவு நாள் அது தொடர்ந்து இருக்க போறாங்கன்னு பார்ப்போம். அதனால don't give importance to Mister Seeman. அவருடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ஒன்றும் பெருசா அர்த்தமே கிடையாது.
ம். ம். இவ்வளவு பெரிய பேரழிவு ஏற்பட்டிருக்கு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றாரு, நாங்க முன்கூட்டியே எச்சரிச்சோம். ஆனா கண்டுக்கல.
ஓ my God sir, நான்லாம் அதை பத்தி நிறைய வீடியோஸ் பார்த்தேன் சார். இதெல்லாம் அந்த வயநாடு எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் பேசுகின்ற வீடியோ எல்லாம் பார்க்கிறேன். அதெல்லாம் எனக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருக்கின்றது. இதே மாதிரி தான் தூத்துக்குடி பக்கம் நாங்கள் பெரிய இடர்பாடு வரப்போகின்றதுன்னு நம்ம அமித்ஷா அவர்கள் சொன்னார். என்ன இதெல்லாம் இதோ பண்ண பொய் சொல்றதுக்கு இதே வேலையா போச்சு. அப்ப நான் வயநாடுக்கு நாங்க சொல்லிட்டோம், அவர் சொல்றாரு எங்களுக்கு அது மாதிரிலாம் ஒன்றும் வரல, ரெட் அலர்ட்லாம் ஒன்றும் வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். வந்த பிறகு ரெட் அலர்ட் இவங்க கொடுக்குறாங்களே ஒழிய முன்னாடி எல்லாம் கிடையாதுங்கிறாங்க. அது பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். இவங்க வந்து அந்த அரசியல் அந்த பாதையில பொய்யையே சொல்லி கொண்டு எதிர்கட்சி வந்து ஏதாவது குற்றம் குறை சொல்லி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சிங்கிறது பாஜக. அதுல கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் திரு அமித்ஷா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார். இதை வந்து மக்கள் கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ணிடுவாங்க சார். இதெல்லாம் அவருடைய பேச்செல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. தூத்துக்குடியில் என்னாச்சு, கடைசியில கனிமொழி அவங்க வந்து அவங்களுடைய ஜெயிப்பு என்பது எவ்வளவு பெரிய வெற்றி. ஏதாப்புல அவ்வளவு பேருக்கு டெபாசிட் காலி. ஸோ மக்களுக்கு தெரியும் சார், இவர் ஏதாவது சொன்னதுனால எல்லாம் மக்கள்லாம் ஏத்துப்பாங்கன்னு கிடையாது. ஏதோ போற வழியில புழுதி வாரி தூற்றுதல் பாருங்க, அதைத்தான் அவர் பண்ணிட்டு உட்காந்து. இது வந்து it will not carry conviction with the people of Tamil Nadu or for that matter Kerala. இது யாரோ well educated mature people.
ம். ம். ராகுல் காந்தி வந்திருக்காரு. இவங்க எல்லாம் பார்த்திருக்காங்க. இந்த அவரு கூட அரசியல் செய்ய வேணாம் அப்படின்ற ஒரு முடிவு வர்றாரு. ராகுல் காந்தி கிட்ட கேக்குறாங்க. நான் அதுல அரசியல்லாம் பேச விரும்பல அப்படின்றாங்க.
Correct sir. Sir, he is highly matured politician sir. ரொம்ப உண்மையிலேயே மக்களை பத்தி கவலைப்படக்கூடிய ஒரு மனிதராக நான் பார்க்கின்றேன் திரு ராகுல் காந்தி அவர்களை. அதனால அவருடைய ஸ்டேச்சர் கொஞ்சம் கொஞ்சமா வசந்த் தான் போறது. எவ்வளவு மிகப்பெரிய அளவிற்கு இந்த தண்ணி ஓடிட்டு இருக்கு அந்த இடத்துலலாம் கூட போய் நின்றுண்டு மக்கள்கிட்ட பேசிட்டு அவங்க உண்மையா அவருடைய முகபாவம், பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட இன்னும் அவரை பத்தி உயர்வாகத்தான் எண்ணம் தோன்றுகின்ற வகையிலே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாதிரி அல்பத்தனமான ஸ்டேட்மெண்ட்லாம் விடவே இல்லை. அதை நீங்க கவனிக்கணும்.
ம்.
அதனால அவர் வந்து he is a highly matured politician and he means business. பிஸ்னஸ்னா உண்மையாலே கஷ்டம் யாரா படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவியாக இருக்கணுங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்கின்றார் என்பதுல ஒரு சந்தேகமும் கிடையாது.
ம். இன்னொன்னு சமீப காலத்துல மோடி அவர்கள் மேல வர குற்றச்சாட்டு, வாக்களித்த மக்களுக்கு ஒரு மாரியும், ஓட்டு போடாத மக்களுக்கு இன்னொரு மாரியும் நடந்துக்கிறாரு அப்படின்ற மாரி சொல்றாங்க.
ஆமா, இப்ப வர போன அந்த இது என்ன சார் அது பட்ஜெட்டு கேட்டா தமிழ்நாடுன்னு பேரை சொல்லணுமா அப்படின்னு. தமிழ்நாடுன்னு பேரை சொல்லணும்னு யாரும் சொல்லல. தமிழ்நாட்டு திட்டங்களுக்கு நீங்க வந்து தகுந்த அலோகேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் தான் வேணும்னு கேட்கிறோம். மெட்ரோ திட்டத்துக்கெல்லாம் கொடுத்தாங்களா, ரயில்வே திட்டத்தெல்லாம் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் ஜென்ரலா பட்ஜெட்ல என்ன போடுவாங்க, எஜுகேஷனை பத்தி கொடுப்பாங்க, டிஃபென்ஸை பத்தி கொடுப்பாங்க, ஹெல்த்தை பத்தி கொடுப்பாங்க. இது எல்லாருக்கும் தான் பொருந்தும். That includes Tamil Nadu also. இதெல்லாம் நான் எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஜென்ரல் பட்ஜெட்னா எல்லாருக்கும் எல்லா ஏதோ வரடோ போகணும். ஸ்பெசிஃபிக்கா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கின்றது, மெட்ரோ திட்டத்துக்கு செகண்ட் மெட்ரோ இதுக்கு வரல, அதே மாதிரி கோயம்புத்தூர்ல, மதுரை இந்த பக்கத்துலாம் மெட்ரோ அனௌன்ஸ் பண்ணியாச்சு, ஆனால் பணமே கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினா, ரயில்வே திட்டங்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஸ்பெசிஃபிக்கா தமிழ்நாட்டை சிலதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கெல்லாம் நீங்க பணமே கொடுக்கலையேன்னு கேட்டா, அதெல்லாம் ஜென்ரலா எல்லாரும் கொடுத்துருக்கிறது தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கு, தமிழ்நாடு பேர் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. தமிழ்நாடு பேர் சொல்லணும் யார் சொன்னா? நீங்க எப்ப பார்த்தாலும் நீங்க தமிழ்நாடு தமிழ்நாடு வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழின்னு ஏதோ ஒண்ணு பேசிட்டு உட்காந்துருப்பீங்க. திருக்குறளை திடீர்னு சொல்லுவீங்க, வேணும்னா சொல்லுவீங்க, வேண்டாம்னா விட்டுடுவீங்க. அதனால திரு மோடி அவர்கள் அவர் வந்து உலகம் முழுக்கணும் போய் தமிழ் பரப்புறேன் அப்படி இப்படின்னு அவர் ஒரே தப்பு தப்பா தமிழை போட்டு கொலை பண்ணி அது இன்னும் அவர் பரப்பின உட்காந்துருக்கார் அவர். இப்ப அதை நிறுத்தி விட்டார் அவர். ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல அவருடைய செல்வாக்குங்கிறது ஒண்ணுமே இல்லை, செல்லா காசான செல்வாக்கு தான் இங்கங்கிறது தெரிஞ்சு போச்சு. அது Ignore that. அவர் அப்படிதான் அவருடைய அவங்க வந்து அதாவது அந்த வன்மமான முறையில அவங்க நடந்து கொண்டிருக்கிறாங்க. எதிர்கட்சி ஆளு தமக்கு ஓட்டு வராத இடங்கிறதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டு. ஆந்திராவுக்கு பீகார் இன்னைக்கு இந்தியா டுடேல இன்னைக்கு வந்திருக்க அந்த அந்த இந்த வார இஷ்யூல பாருங்க, எவ்வளவு பெரிய அமௌண்ட்டு, கிட்டத்தட்ட ஹியூஜ் அமௌண்ட். அவங்க ஒரு அவங்க 40,000 50,000 40,000 50,000 இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை ரெண்டே ரெண்டு ஸ்டேட்டுக்கு ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் வாரி வாரி கொடுத்துருக்காங்க. இங்க கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்? தமிழ்நாடுன்னு பேரை கூட சொல்றதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை. அது தகுந்த அப்படிதான் அந்த மக்களும் டெஃபினட்டா பிஜேபின்னா இங்க வரவே வராதுன்னு சொல்லிட்டு அடிச்சு துரத்துறாங்க. அப்படிதான் வரும். நீங்க எங்களை மரியாதை கொடுக்கலன்னா நாங்க உங்களுக்கு எடுத்து மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களும் அப்படிதான் இருக்காங்க.
ம். இல்ல இதெல்லாம் பார்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒரு அந்த ஒரு வெக்ஸ் ஆக மாட்டாங்களா சார்?
அவர் நிச்சயமா சார். இப்ப
40 தொகுதிகளையும் திமுகவை ஜெயிக்க வச்சு என்ன புண்ணியம்?
என்ன பண்ணணுன்றீங்க?
ஒரு சில பேர் டைரக்டாவே கேக்குறாங்க, எதுக்கு வடை சாப்பிடவா எம்பிக்களை அனுப்பணும்? நல்ல ஓட்டு போட்ட மாநிலங்களுக்கெல்லாம் நிறைய கிடைக்குதே, நிறைய அள்ளிக்கிட்டு போறாங்களே.
அப்ப சார் இது என்ன ஆகும்னா, நீங்க அப்ப வந்து இந்த தமிழ்நாட்டு மக்களை கேவலப்படுத்துறீங்கன்னு அர்த்தம்.
நாங்க பிஜேபி ஓட்டுறதா.
அவங்க தீர்க்கமாக முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடணும், அந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஓட்டு போடணும்னு முடிவெடுத்திருக்காங்கன்னா அந்த ஜனநாயக மாண்பினையே கேவலப்படுத்துற மாதிரி பேச்சு நீங்க சொல்றது. என்னத்துக்கு 40க்கு 40 கொடுக்குறான்னு இவங்க தான் வட பேசவே முடியல. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி கட்சிகளும் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தீக்கி திணறிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த இந்த மாதிரி ஒரு ஆன்ஸ்லாட் நடந்து கொண்டிருக்கின்றேன்னு பிஜேபி ஆறுன்னு இருக்காங்க. ஸோ நீங்க அப்ப உங்களுக்கு ஓட்டு போட்டா தான் நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னா இது என்ன ஆகும்? டெஃபினட்டா இது தேவையில்லாத பிரிவினைவாதத்தை பேசுகின்ற நிலைமை வரக்கூடிய ஒரு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் சார். மக்களோட அபிலாஷையை நீங்க புரிஞ்சுக்காம நீங்க வந்து எங்களுக்கு ஓட்டு போடலன்னா நான் உங்களுக்கு ஒன்றும் பணமே கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அப்ப ஏன் நான் ஏன் ஜிஎஸ்டி கட்டணும், நான் என்னது இன்கம் டாக்ஸ் கட்டணும் அப்படின்னு கேட்பேன். இது இயற்கை தானே சார். இது சார் கேட்டது ரைட்டா தப்பான, நீங்க ஒரு சின்னத்தை கொடுத்து பெருசா வாங்கிக்கிறதுன்பாங்க. இங்க தஞ்சாவூர் சைட்ல என்ன சொல்லுவாங்கன்னா, சின்னத்தை கொடுத்தா சின்ன விஷயமா ஏதாவது கண்ணா பண்ணான்னு ஒண்ணு திட்டுனா பெருசா ஒரு அதுக்கு பல மடங்கு பெருசா அவங்க பயங்கரமா திட்டி விட்டுருவாங்க. அது மாதிரி சின்னத்தை கொடுத்து பெருசா வாங்கிக்கிறதுன்னு. நீங்க அப்ப நீங்க இது பணம் கொடுக்கல அப்படிங்கிறது ஏன்னா நீங்க என்ன ஓட்டு போடல நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அப்ப நான் என்னது உனக்கு இன்கம் டேக்ஸ் கட்டணும், நான் என்னது உனக்கு ஜிஎஸ்டி கட்டணும்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இது நியாயமான கேள்வியா தானே இருக்கு.
ம்.
அப்ப நீ பெரிய வடையை வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பேன் என்னோட காசுல, எனக்கு பசி நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நான் என்னது, why should I help you? எதுக்காக நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாநிலங்களுக்குலாம் பணத்தை கொடுப்பீங்க, எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அப்ப மாற்றந்தாய் மனப்பான்மை இருக்கின்றது. இது நீங்களே தான் இந்த நாட்டினுடைய பிரிவினைக்கு வழிவகை செய்கின்றீர்களோ இந்த ஐயப்பாடு ஏற்படுமா ஏற்படாதா? இப்படிதான் வரும்.
ம்.
இதெல்லாம் நல்லது இல்லை. மக்கள் உங்களை கண்டா பிடிக்கல, ஓட்டு உங்களுக்கு போடலை.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பிடிச்சிருக்கு, அவங்களுடைய கூட்டணி கட்சிகளை பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, அவ்வளவுதான். It is as simple as that. இதுக்கு அந்த மக்களுடைய தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு அப்படின்னு தானே சொல்றோம்.
ம்.
அப்ப அதையே நீ கொச்சப்படுத்துற மாதிரி இருந்ததுன்னா என்ன அர்த்தம்?
ம். இருந்தாலும் பிஜேபியினுடைய அந்த செயல்பாடுகள்ல எதுவும் மாற்றம் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்ப மைனாரிட்டியா வந்ததுக்கு பிறகு ஏதேனும் மாற்றம் வந்திருக்கா?
என்ன மாற்றம் என்ன கொஞ்சமா வரும் சார், இன்னும் நிறைய வரும். இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை இருக்க போறாரா இருக்கிறதா தெரியல. ஏன்னா நிறைய செய்திகள் அவரை தலைமை பதவியை தூக்கிடணுங்கிறதுக்காக எல்லா நடவடிக்கைகளும் எடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி டெல்லியிலையும் என்ன பண்ற, இப்ப அங்க யோகி ஆதித்யநாத் அவருக்கும் பிஜேபி தலைமைக்கும் சண்டைன்னு நம்ம பார்க்குறோம். பல இடங்கள்ல பிஜேபி உள்கட்சி சண்டைங்கிறது பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆகவே இதெல்லாம் நாம் பார்க்கும்பொழுது BJP is on losing wicket அப்படிங்கிறது தான் தெரியுது சார்.
ம்.
இதுதான் நம்ம எலெக்ஷன் 2024 எலெக்ஷன் முடிவுகள். பிஜேபி இனிமே வந்து பிஜேபி பெரிய அளவுக்குலாம் வளராது. It is ஒரு சருகல் காலம் அதுக்கு ஆரம்பிச்சாச்சு அப்படிங்கிறது நன்றாகவே தெரிகிறது.
ம். நிச்சயமா சார். நிறைய விஷயங்கள பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார், thank you.